சென்னை தரமணியில் தேமுதிக நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டக்கழகம் சார்பில் கேப்டன் அவர்களின் குருபூஜை குறித்தான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஏழைகளின் வள்ளல் பத்மபூஷன் தலைவர் மாண்புமிகு டாக்டர் திரு கேப்டன் அவர்களின் அருள் ஆசியுடன் மக்கள் தலைவி அண்ணியார் அவர்களின் ஆணைக்கிணங்க தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்டக்கழக சார்பில் நூற்றி எழுபத்தி எட்டாவது வட்ட செயலாளர் ஆர் கே கார்த்திக் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் வரும் டிசம்பர் இருபத்தி எட்டாம் நாள் கேப்டன் அவர்களின் குருபூஜை குறித்தும் வருகின்ற தேர்தலில் எவ்வாறு பணியாற்றுவது குறித்தும் நடைபெற இருக்கின்ற தேமுதிக மாநாடு குறித்தும் கலந்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் புதிதாக பொறுப்பேற்ற நிர்வாகிகள் உட்பட வட்டத்திற்குட்பட்ட கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக டி ஜெயபிரகாஷ் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதனையடுத்து நிகழ்வில் புதிதாக நியமிக்கப்பட்ட நிர்வாகிகளுக்கு அதற்கான ஆணை படிவத்தை வழங்கியும் சிறப்பிக்கப்பட்டது.
பேர் அஞ்சு பேர் மட்டும் போட்டா போதும்.
இல்லை, இந்த இதில் மூணு பேர் ஒரு நாள்.
சைன் பண்ணு, சைன்.
என் வார்த்தை அடுத்த இதில் நான் சொல்லுவேன். இது வந்து அப்படியே நம்ம அப்படியே அந்த அந்த போட்டோம் மீடியா.
அது போதும், கரெக்டு தான் போடுங்க. மணி மணி அண்ணா சவுண்டு கொஞ்சம் வைங்க அதை.
திரு அனைத்து நிர்வாகிகளுக்கும் நண்பர்களுக்கும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு வருஷமா ஆட்டோல பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன். வந்த எல்லா தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம கெட்டவனாவே இருந்தாலும் அவர் படத்தை வச்ச உடனே நமக்கு ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கும். அவர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. முன்னாள் தலைவர்கள்.
அது இல்லாமல் நம்மளோட வட்டத்தில் ஸ்டார்ட் பண்ணுறோம். எது எதுவாக இருந்தாலும் தப்பாக எதுவாக இருந்தால் அந்நியாரை சிஎம்மாக வர வைப்போம். இல்லை என்றால் கூட்டணி கட்சியில் இருந்தால் எந்த கூட்டணியாக இருந்தாலும் ஜெயிக்க வைப்போம்.
இது போட்ட கை மறைக்கிறது.
இல்லை, பரவாயில்ல, போக போக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நமக்கே ஐடியா இல்லை.